Welcome to kitchen and compass. இன்னைக்கு நாம் சுவையான வஜ்ர மீன் குழம்பு சமைக்க போகிறோம்.
1 கிலோ வஞ்சிர மீன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன், பாதி வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கடையிலே கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி மண் சட்டியில் போட்டு உரசி கழுவி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. இந்த அளவு புளி நான் எடுத்திருக்கேன். 1 கிலோ மீனுக்கு, வஜ்ர மீனுக்கு 1 கிலோ மீனுக்கு இவ்வளோ அளவு புளி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, ஒரு தக்காளி குழம்புல போட்டு கரைக்கிறதுக்கு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. புளி தண்ணியில் தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். அதோட நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கணும். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். மிளகா வந்து ஒரு 10 மிளகா எடுத்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி சாந்தாக வச்சுருக்கேன். அது தேவையான அளவு காரம் போட்டுக்கணும். மல்லித்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கணும் போதும். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்து, தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்து அதில் சோம்பு கொஞ்சோண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி விட்டுக்குங்க. கையால் இந்த தக்காளி இதெல்லாம் ஒன்றா கரைச்சி விட்டுக்குங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு திக்னஸ் பார்த்துக்குங்க. குழம்புக்கு தேவையான அளவு திக்னஸ் பார்த்துக்குங்க. மண் சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் காயிட்டோம். காஞ்சோடனே ஒரு ஸ்பூனு சோம்பு போடுங்க. சோம்பு கொஞ்ச நேரம் செவந்தோடனே சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோமா, சின்ன வெங்காயத்தை போடணும். அதோட கருவேப்பிலையும் போடணும். கொஞ்சோண்டு வெந்தயம், இது தாளிக்கிறதுக்கு, மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு இதுதான். இப்போ தாளிச்சது வந்து செவந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைச்சலை ஊற்றணும்.
ஊற்றி கொஞ்சம் நேரம் கழித்து கொதி வர்ற நேரத்தில் மீன் போடணும். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட போகிறோம். எப்பயுமே குழம்பு கொதிச்சோன்னா மீனை போட்டால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இதே மாதிரி வைங்க. அந்த மசாலா இந்த மசாலான்னு போட்டிங்கன்னா மீன் குழம்பு நல்லா இருக்காது. இதே மெத்தடில் வச்சிங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இது ஓரளவு சுண்டி வந்தோடனே நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.